நாகர்கோவில் அருகே குளத்தில் மாயமான ரியல் எஸ்டேட் அதிபர் சடலமாக மீட்பு. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே உள்ள கீழக்கோணம் பகுதியைச் சேர்ந்தவர் ஆண்டோ பிராங்க்லின் சேவியர். இவர் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வந்தார். இந்நிலையில் நேற்று ஆண்டோ பிராங்க்லின் சேவியர் கோணம் அனந்தன்குளம் பகுதியில் மோட்டார் சைக்கிளை நிறுத்திவிட்டு அங்கு அமர்ந்திருந்தார். பின்னர் திடீரென அவர் மாயமாகியுள்ளார். அவரது மோட்டார் சைக்கிள் குளத்தின் கரையில் இருந்தது. உடனடியாக இதுகுறித்து ஆசாரிப்பள்ளம் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனே சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் தீயணைப்பு துறையினரின் உதவியுடன் நேற்று இரவு வரை அவரை குளத்தில் தேடி பார்த்தனர். ஆனால் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. பின்னர் இரவு நேரம் ஆகிவிட்டதால் தீயணைப்பு வீரர்கள் திரும்பிச் சென்றனர். இந்நிலையில் இரண்டாவது நாளாக இன்றும் அவரை தேடும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டனர். அப்போது மாலை மூன்று மணியளவில் ஆண்டோ பிராங்க்லின் சேவியர் குளத்தில் சடலமாக மீட்கப்பட்டார். இதனையடுத்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. தொடர்ந்து இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.